ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், அந்த இன்றைய தினம் செய்திகள் தமிழ்நாட்டில இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அரசியல் செய்திகளும் இருக்கு, பொதுவான செய்திகளும் இருக்கு. நேற்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக அந்த கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்கள் வந்திருக்கிறாங்க, சென்னை வந்திருக்கிறாங்க. அவர்கள் பேசும்போதுமே கூட இன்னும் சட்டம் ஒழுங்க கவனத்துல வச்சுக்கணும் மாநில அரசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொன்னு, இந்த விவகாரத்துல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கோரியிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய சில த பல தலைவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இது தொடர்பான கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு. அதே சமயம் சிபிஐ விசாரணை என்பது தேவையில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த சிபிஐ விசாரணை என்பது அவசியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு அரசியல் ரீதியான கேள்விகளாகத்தான் பெரும்பாலும் முன்வைக்கிறாங்க. சிபிசிஐடியோ அல்லது தமிழ்நாடு போலீஸோ அந்த விசாரணையில் போதிய கவனம் செலுத்தவில்லை அல்லது முறையாக அது நடக்கல அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வந்ததற்கு பிறகு சிபிஐ ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள் என்றால் அது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது.
ம்.
அப்பவும் சிபிஐ விசாரித்த பல்வேறு வழக்குகள் இதே மாதிரி முடிவுகள் எட்டப்படாத நிலையில இருக்கிறதையும் பல எதிர்கட்சிகள் சுட்டி காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
சீமான் வந்து இதே மாதிரி இந்த சிபிஐ கோரிக்கைக்கு ஒரு பதில் சொன்னாரு, அதுவும் கவனிக்கத்தக்கது. மாநில காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை அல்லது அவர்களுக்கு திறன் இல்லை, அது எல்லாவற்றையும் ஒன்றிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளிடமே கொடுக்க வேண்டும்ங்கிறத நான் ஏற்கல, இவங்களே கண்டுபிடிச்சு அதை என்ன செய்யணுமோ அந்த விசாரணைக்கு உட்படுத்துவார்கள், உண்மை உண்மை குற்றவாளிகளை காவல்துறையே கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்ப ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களும் உண்மை குற்றவாளிகளாக இருக்கலாம், அல்லது உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள்னு மாயாவதி போன்றவர்கள் சொல்வது வந்து வேறொரு டைமென்ஷனுக்கு அதை எடுத்துட்டு போகுது. சரண்டர் ஆனவங்க உண்மையானவர்கள் இல்லை, யாருக்காகவோ பதிலாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தோற்றம் வருது.
ரிப்பீட்டட்லி அதை சொல்றாங்க. செல்வ பெருந்தகை, திருமாவளவன், மாயாவதி இப்படி ரிப்பீட்டடா இந்த இவங்க உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, மத்த உண்மையானவங்களை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க. அப்ப ஏதாவது முகாந்திரம் இருக்குன்னு பார்க்கலாமா?
இல்ல, அதாவது இப்போ வந்திருக்கக்கூடியவர்கள் வந்து செயல்படுத்தியவர்கள் இதற்கு பின்னால யாராவது ஒரு சதி கோட்பாட்டோட சதியோட இதை செய்திருக்கிறார்களா என்னன்னு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்கு இருக்கலாம். அதனால அதை வந்து அவர்களை இன்னும் கைது செய்யல, இவர்களை முறையாக விசாரித்து அவர்களிடம் இந்த விசாரணை வந்து அவர்களை நோக்கி போகணும் அப்படின்னு திருமாவளவன், செல்வ பெருந்தகை போன்றவர்கள் சொல்லலாமா இருக்கலாம்.
ம்.
ஏன்னா வேறு என்னன்னு அறிந்து அதை சரி செய்தால்தான் அடுத்து இது போன்ற தவறுகள் நடக்காது. இந்த வெறும் எக்ஸிக்யூட்டர்ஸ் செயல்படுத்தக்கூடியவர்கள் அவங்க மட்டும் கைது செய்யப்பட்டிருந்தால் வேறு செயல்படுத்தக்கூடிய நபர்களை வைத்து இதே போன்ற செயல்கள் தொடரக்கூடும் அப்படின்ற ஒரு அச்சத்திலிருந்து கவலையிலிருந்து அவர்கள் அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ம். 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 ம்.
இது எல்லாமே இன்டர்பிரிட்டேஷன் தானே. நாம வந்து வெறும் வரக்கூடிய செய்திகள் வரக்கூடிய செய்திகள்ல இருந்து என்னவெல்லாம் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பார்க்க முடியும்னு நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறோம், போட்டுட்டு இருக்கிறோம்.
எஸ். வந்திருக்கக்கூடிய செய்திகள்ல இருந்து பேசுறோம். ம். ம்.
ஆனா உண்மையிலேயே இது போன்ற நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல அந்த தலைவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இது போன்ற நெருக்கடிகளை கையாளும் இடத்துல காவல்துறை இருக்குது. இந்த சூழல் எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்கக்கூடிய இடத்துல அரசாங்கம் இருக்குது. அதனால நடக்கக்கூடிய வரக்கூடிய செய்திகளை இன்டர்பிரேட் பண்றவங்களை காட்டிலும் இந்த மூன்று பிளேயர்ஸும் இவங்க தான் வந்து ஆட்டத்தை ஆடுறவங்க.
ம்.
அவங்க மூணு பேருக்கும் உண்மையான நிலைமையும் எந்த திசையில எல்லாம் செல்கிறது என்பதும் நன்றாக தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ம். ம்.
அதனால அவங்க வந்து சட்டத்திற்கு உட்பட்டு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்வார்கள் என்று நம்புகிறோம்.
Okay sir. இன்னொன்னு, அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுவது தொடர்பான கோரிக்கையும் நேற்று நீதிமன்றத்திற்கு போயிருக்கு. அவங்களுடைய கட்சி ஆபீஸ்லயே அடக்கம் பண்ணணும்னு கோரியிருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் அதுக்கு சில காரணங்கள் சொல்லியிருக்கு. குடியிருப்பு பகுதிகள் நெருக்கலான தெருக்கள், நெருக்கமான தெருக்கள் அப்படின்னு காரணம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ திருவள்ளூர்ல அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட இருக்கு. இது பொதுவா பார்க்கும்போது இப்ப தேமுதிக தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் அவருடைய கட்சி அலுவலகத்திலே அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஏன் இங்க வந்து அப்ளிகபிள் ஆகலை அப்படிங்கிற கேள்வி பொதுவா பார்க்கும்போது எழுமே. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதற்கு நீதிமன்றத்துல சொல்லக்கூடிய பதில் ஓரளவுக்கு கன்வின்சிங்காக இருக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன் நான்.
ம்.
அதாவது அதிகமாக மக்கள் கூடும் இடம் வந்து பொதுமக்கள் குடியிருக்க குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள தினமும் அதிகமான மக்கள் கூட்டிட்டு வர்றது மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கக்கூடும் அப்படின்றதுனால ஒரு குறிப்பிட்ட அகலத்தை தாண்டிய ரோடுகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்ததுன்னா வரக்கூடியவர்களுடைய வாகனங்களை பார்க் பண்றதுக்கும் போயிட்டு வர்றதுக்கும் சரியாக இருக்குங்கிற மாதிரியான காரணங்களை அவங்க சொல்றாங்க.
ம்.
நிர்வாக ரீதியான காரணங்கள் தான்.
ம்.
அதனால ஒரு இடத்துக்கு அனுமதி கொடுக்கறதும் கொடுக்காததும் இது வெறும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸுக்காக சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு
ம்.
நாம் கூடுதலாக அரசியல் காரணங்கள் ஏதேனும் இருக்குமோ அல்லது வேறு சமூக காரணங்கள் இருக்குமோன்னு யோசிக்க வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ உண்மையிலேயே வேறு சமூக காரணங்களால இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறார்கள் என்றால் அது கவனத்தில் கொள்ளக்கூடியது.
ஓகே.
ஆனா அந்த மாதிரி இதுல இருக்கிறதாக நான் நினைக்கல. அவங்க வந்து ஒரு நேர்மையான அணுகுமுறையில தான் இந்த பிரச்சனையை கை கை கையாண்டிருக்கிறார்கள்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய தலைவர்கள் எல்லாரையும் மெரினால அந்த மாதிரி அதிகமான மக்கள் கூடும் இடத்துல, அதனால மற்றவர்களுக்கு நெருக்கடி இல்லாத இடத்துல அடக்கம் செய்திருக்கிறாங்க.
ம்.
விஜயகாந்தையும் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுக்கு சைட்ல இருக்கு, ஒரு பெரிய சாலைக்கு பக்கத்துல இருக்கு.
ம்.
அதனால அதையும் இதையும் ஒப்பிட முடியாது அப்படின்ற கருத்தையும் நாம கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கு.
Okay sir. இன்னொன்னு, தமிழ்நாடு அரசியல் தொடர்பா இந்த நிகழ்வுகள் தொடர்பா சட்டம் ஒழுங்கு பத்தி இபிஎஸ் அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு, அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையிலான மோதல் என்பது அந்த மோதல் என்பது இன்னும் கருத்துக்களாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. நீங்க ஒரு டைட்டில் போட்டிருக்கிறதையும் சிங்கத்தை வீழ்த்துமா சிறுநரி என்பது போல உள்ளது இன்றைய டைட்டில்.
சரி, அது சிங்கத்தை வீழ்த்துமா சிறுநரிங்கிற மாதிரி இன்றைய தலைப்பு இருக்கு அப்படின்னு மதியழகன் சொல்றாரு. அந்த அந்த கேள்வியோட தானே அந்த தேர்தல் அணுகுது. இன்றோடு ஆஹ் பிரச்சாரம் நிறைவடையுது.
பிரச்சாரம் நிறைவடையுது.
அங்க இங்கு விக்கிரவாண்டியினுடைய பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியோட நிறைவடையுது. அதற்கு பிறகு வெளி தொகுதியிலிருந்து வந்தவர்கள் இருக்கக்கூடாதுன்னு வழக்கமான தேர்தல் கெடுபிடிகள் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல நேற்றும் இன்றும் உதயநிதி ஸ்டாலின் வந்து மற்ற அமைச்சர்களோடு சேர்ந்து அங்கு பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார்.
ம்.
முதலமைச்சர் ஒரு வீடியோ வேண்டுகோளோட பிரச்சாரத்தை முடித்து கொண்டார். இப்படி ஒரு சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தல் முடிவு ஒரு வரலாற்று திருப்பமாக இருக்கணும் அப்படின்னு, தமிழ்நாடு அரசியல்ல ஒரு வரலாற்று திருப்பமாக இருக்கணும்னு தீவிரமாக வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
டாக்டர் ராம்தாஸ், அன்புமணி ராம்தாஸ், சௌமியா அன்புமணி எல்லாரும் எல்லா தொகுதிக்கு எல்லா பக்கங்கள்லயும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, பிரச்சாரம் செய்துட்டு இருக்கிறாங்க. இன்று மாலையோடு அந்த பிரச்சாரம் நிறைவடைகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மூன்று ஆண்டுகள்ல அரசு நிறைவேற்றிய திட்டங்களை கையேடாகவும் துண்டு பிரசுரமாகவும் வெளியிட்டிருக்கிறார்கள்.
ம்.
அதை வைத்து பிரச்சாரம் செய்கிறார்கள்னு செய்திகள்ல பார்க்க முடியுது. இதை தாண்டி அமைச்சர்கள் ஊருக்கு ஊரு தெருவுக்கு தெரு பொறுப்பேற்று வேலை செய்வதால கிடைக்கக்கூடிய சாதகமான பலன்களும் திமுகவுக்கு இருப்பதாகவும் செய்திகள்ல
ம்.
செய்திகளாக வருது. இந்த மாதிரி பல்வேறு சூழல்களை அதிமுகவும் தேமுதிகவும் போட்டியிடவில்லை. அவங்க வந்து தேர்தலை தங்களுடைய ஆதரவாளர்கள் புறக்கணிப்பார்கள் அப்படிங்கிறதுல உறுதியாக சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்படி நடக்குதோ நடக்கலையோ, ஒரு செக்ஷன் அட்லீஸ்ட் நிர்வாகிகளும் ஆக்டிவா இருக்கக்கூடிய தொண்டர்களும் அதை அப்படியே மேற்கொண்டார்கள் என்றாலும் கூட பெர்சன்டேஜ் ஆஃப் போலிங் வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். வாய்ப்பு இருக்கு.
அப்போ வாக்களிக்காமல் இருக்கிறவங்க வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் தான் வாக்களிக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதுல ஒரு ரெஃபரன்ஸாக கிடைக்குது.
ம்.
அப்போ திமுகவின் வெற்றி அதுல எளிதாகிறது. வாக்களிக்காமல் அவர்கள் புறக்கணித்தாலும் சரி, அல்லது இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய சூழல்ல பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் வந்து அதிமுகவோடு ஒரு
மோதல் போக்கு.
மோதல் போக்கை வெளிப்படுத்தி பாஜகவுக்கு எதிரான குரலாக அதிமுகவை வெளிப்பட வைத்து பாஜக கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்குகளையும் வரவிடாமல் தடுக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும் விதமாகவும் நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன.
ம்.
அதுல ஒன்றாகத்தான் அண்ணாமலைக்கு எதிராக நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசியதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
Yes sir. அவர் துரோகத்தின் அ அடையாளம் வந்து உருவம் வந்து அண்ணாமலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பு நம்பிக்கை துரோகி அப்படின்னா அது இபிஎஸ் தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. மாறி மாறி யாரு துரோகத்திற்கான அடையாளம்னு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த எனக்கு அந்த சொற்களை பயன்படுத்துறதே ரொம்ப தயக்கமாக இருக்கு. அதெல்லாம் பெரிய பெரிய பொருள் கொண்ட சொற்களாக இருக்கு. ஆனா சர்வசாதாரணமாக தனி மனிதர்களுக்கு எதிராக அந்த தாக்குதல்களை அரசியல் கட்சிகள் செய்துகிட்டே இருக்காங்க.
ம்.
முக்கியமான தலைவர்களும் கூட அந்த சொற்களை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக அதிமுக ஆட்சிக்கு அந்த போன டேர்ம்ல ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரொம்ப அதிகமாக அந்த துரோகம் துரோகம் துரோகம்ங்கிற சொல்லு பயன்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது.
ம்.
அது திரும்பவும் லாயல்டி வர்சஸ் டெமோக்ரஸி அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் வருது.
ம்.
விசுவாசம் இல்லாதவர்களாக, விசுவாசம் இல்லை அப்படிங்கிறத வந்து துரோகத்தினுடைய இன்னொரு பொருளாக பார்க்கிறாங்க. எது விசுவாசம் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு. அதனால அது திரும்ப திரும்ப அது துரோகம், பச்சை துரோகம், துரோகத்தின் உருவம் அப்படின்னு மாத்தி மாத்தி துரோகங்களை பற்றி பேசுவது கொஞ்சம் ரொம்ப கீழே இறக்குற மாதிரி இருக்கு.
ம். ம்.
நிகழ்வுகள் இந்த இந்த மாதிரி நிகழ்வுகள்ல நீங்க இந்த மாதிரி செய்றீங்க, இப்படிப்பட்ட நீங்க உங்களை எப்படி நாங்க ஆதரிக்க முடியும், உங்களை எப்படி நாங்க மறுபடியும் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதாவது உங்களை நம்பி முதலமைச்சராக விட்டுட்டு போனாங்க, வந்ததுக்கு அப்புறம் அவங்கள நீங்க வரவேற்க கூட இல்லை, பார்க்க கூட இல்லை அப்படின்னு மாறிவிட்ட சூழ்நிலையிலையும் நீங்க கட்டசி மெயின்டைன் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி பொதுவான நிகழ்வுகளை சார்ந்து விமர்சனம் பண்றது ஒரு வகை.
ம்.
அந்த நிகழ்வுகளிலிருந்து ஒரு முடிவுக்கு வந்து முடிவிலே ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது இங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆக அதிமுக அரசுக்கு எதிராக நம்பிக்கை வாக்கெடுப்புல எதிராக வாக்களித்தீர்கள் அப்படின்னு ஓபிஎஸ்ஐயும் அந்த நிகழ்வை சுட்டி காட்டி இதே மாதிரி பேசுறது, அண்ணா அண்ணாமலைய மொத்த மொத்த உருவமே நீங்க தான் அப்படின்னு சொல்றது, இப்படி அந்த அந்த எபிசோடே வந்து ரொம்ப அலாமிங்கா இருக்கு.
ம். ம்.
அவசியம் இல்லாத இதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, கேடர்ஸ்ல எமோஷனலா இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்க மேல தீராத வெறுப்பையும் அந்த தீராத வெறுப்பு வந்து ஒரு பகை உணர்வையும் உருவாக்கிவிடும். நாளைக்கு நீங்க கரெக்ட் பண்ண நினைக்கும் போது அந்த விஷயங்கள் கரெக்ட் ஆகாது.
இவங்க பேசுறத பார்த்தா கரெக்ட் பண்றது மாதிரியே இல்லையே சார். இப்போ இபிஎஸ் அவர்கள் சொல்லும் போது ஓபிஎஸ்க்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ ஓபிஎஸ் பார்த்து இவர் இனிமே கட்சிக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல இருக்கு, உறுதியா இருக்காரு அப்படின்னு தானே தெரியுது சார். அவர் எங்க இந்த கரெக்ட் கரெக்ஷனுக்குள்ள போய் போவாருன்னு நினைக்க முடியும்?
துரோ துரோகம் அப்படிங்கிற சொல்லுக்கு நிகராக இன்னொரு மிகப்பெரிய சொல்லாகத்தான் மன்னிப்பையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அதையும் வந்து மன்னிப்பே கிடையாது, மன்னிக்க முடியாத குற்றம், என்னுடைய என்ன தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு எல்லாம் சினிமா டயலாக் எடுத்துட்டு வந்து அரசியல் மேடைகள்ல பேசுகிறார்களா அப்படிங்கிற கேள்வியும் அதுல இருந்து வருது.
ம். ம்.
பட் இந்த மாதிரி அடித்து கொண்டவர்கள் அதுக்கப்புறம் அணியில ஒரே அணியில சேராம இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் தான்.
ம்.
அதனால எதுவுமே நடக்காது, இதுதான் இப்போது நடந்து கொண்டிருப்பதுதான் நிரந்தரமான நிகழ்வு அப்படின்னு நம்ம எதையுமே பார்க்க வேண்டியது இல்லை.
ம்.
மாறுதல்களுக்கு தக்கவாறு சூழலுக்கு தகுந்த மாதிரியான நிலைப்பாடுகள் மாற்றமும் கட்சிகளுக்குள்ள தலைவர்களுக்குள்ள வந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அது அந்த நெருக்கடிகள் எப்படி மாறுகின்றன என்பதை பொறுத்து தான். அப்படித்தானே இந்தியா கூட்டணியை நம்ம பார்க்க முடியும், இங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணியையும் பார்க்க முடியும்.
ம்.
எல்லா கூட்டணிகளுமே கிட்டத்தட்ட அப்படித்தான். இப்போ ஆயிரம் சண்டைகள் போட்டாலும் திமுகவுக்கு எதிராக ஒரு சின்ன இழை அவங்கள வந்து இணைத்து வைத்திருக்கிறது, எதிராக இருந்தாலும் கூட.
ம்.
அதற்குள்ள தனி மனிதர்களுடைய மோதலாகத்தான் எடப்பாடி எடப்பாடி ஓபிஎஸ் பன்னீர் சாரி அண்ணாமலை போன்றவர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த மோதலையும் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம். இபிஎஸ் அவர்களும் இதுவரைக்கும் அண்ணாமலை அவர்களை தான் விமர்சனம் பண்றாரு. மேலிடத்தை, அதாவது மோடி ஆகட்டும் அமித்ஷா ஆகட்டும் அவர்களை பெரிய அளவு விமர்சனமோ எதுவோ பண்றதில்லை. ஓபிஎஸ் அவர்கள் வந்து நேற்றைய தினம் பேசும்போது அதிமுகவை அழிக்கவே முடியாது அப்படின்னு பயன்படுத்தியிருக்கிறார் தன்னுடைய சொற்கள்ல. கூடிய சீக்கிரம் ஒன்றிணைவோம் அப்படின்னு நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்கிறாரு.
யாரு
அவர் இவ்வ கடந்த காலங்களை பார்க்கிறோம், தொடர் நம்பிக்கையோடு இதே வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப கட்டாயம் இணைவோம் அப்படின்னு அவர் நம்புறாரு.
அதிமுக அதிமுகவை அழிக்க போவது யார், அழிக்க முயல்வது யார்?
ம்.
ஒரு காலத்திலேயும் யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்வது என்ன காரணத்தினால? எடப்பாடி பழனிசாமி அழித்து கொண்டிருக்கிறாரா?
ம்.
அவர் வந்து இந்த மாதிரி அழிப்பதற்கான முயற்சிகளையும் பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கும் எதிராக அவர் வந்து நீதிமன்றங்கள்ல வழக்காடி
ம்.
தேர்தல் ஆணையத்துல போராடி எல்லா விஷயங்களையும் செய்திருக்கு செய்து கட்சியை வந்து ஒரு மாதிரி காப்பாத்தி வச்சிருக்கிறாரு.
ம்.
இவ்வளவு முயற்சிகளுக்கு பிறகு அவர் ஒன்று திரட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை கபலீகரம் செய்வதற்காக தானே போராடிட்டு இருக்கிறீங்க வெளியில இருக்கக்கூடியவங்க.
ம்.
அல்லது அதை உடைத்து அந்த இடத்தை கைப்பற்ற வேண்டும்ங்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முயற்சிக்கு தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ ஆஹ் துணையாக இருக்கிறீங்க மற்ற எல்லாரும். உங்களுடைய சூழல் அதுக்கு காரணமாக இருக்கலாம். அந்த சூழல்ங்கிறதுக்கு என்ன பொருள்ங்கிறது எல்லாரும் புரிந்து கொள்ளலாம்.
ம்.
என்ன காரணத்தினால அந்த வேலையெல்லாம் செய்றீங்க? அப்போ அழிக்க முயற்சி செய்வது யார்? அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க எந்த அடிப்படையில சொல்றீங்க? கட்சியை விட்டு வெளியே வெளியேற்றப்பட்ட ஒரு நபராக நீங்க இருக்கிறீங்க. அதாவது ஓபிஎஸ் இருக்கிறாரு.
ம்.
மீண்டும் இணை கட்சி இணையும் கட்சி இணையும்னா இங்க நீங்க வெளியில வந்திருக்கிறத வந்து ஒரு அமைப்பாக கூட நீங்க சொல்ல முடியாது.
ம்.
நீதிமன்ற தடைகள் இருக்கு. சோ பிரிந்து போன பிளவு பிளவுண்ட கட்சிகள், பிளவுண்ட அமைப்புகள் இரண்டு ஒன்று சேர்கின்றனங்கிறது பொருள் இல்லை.
ம்.
உங்களை கட்சியிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். வெளியேற்றியவர் நீங்க மீண்டும் அங்க இணைகிறீர்களா இல்லையாங்கிறது தான் கேள்வி.
ம்.
இணைக்கிறார்களா இல்லையாங்கிறது தான் கேள்வி.
ம்.
இந்த கேப்டன் சொல்லியிருக்கிறது ரொம்ப முக்கியமானதாகத்தான் இருக்கு. For for there to be betrayal, துரோகம்னு ஒண்ணு நடக்கணும்னா அதற்கு முன்னால நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்திருக்கணும். நம்பிக்கைன்னு ஒன்றே இல்லாமல் இரண்டு தனி மனிதர்கள் ஒரு கட்சிக்குள்ள மியூச்சுவல் சஸ்பிஷனோட பரஸ்பர சந்தேகங்களோட இரண்டு பேர் ஒரு அமைப்புக்குள்ள இருக்கும்போது அங்க துரோகம் என்ற பேச்சுக்கே இடமில்லை.
ம். ம்.
அமைப்புக்கு துரோகம் செய்தவர்கள் அப்படின்னு சொன்னா அது பெர்மனன்ஸ், அதுல அதுல ஒரு நிரந்தரத்தன்மையும் இல்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி பல முறை பல சுட்டி காட்டியதை போல எண்பத்தி ஒன்பது தேர்தலில் போடி நாயக்கனூர்லயே வந்து வெண்ணிறாடை நிர்மலாவுக்கான தேர்தல் முகவராக, தலைமை முகவராக இருந்தது ஓபிஎஸ் அப்படின்னு அடிக்கடி சொல்றாரு.
ம்.
ஜெயலலிதாவுக்கு எதிராக போட்டியிட்ட ஜானகி அணி வேட்பாளரான வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு தலைமை தேர்தல் முகவராக ஓபிஎஸ் போட்டியிட்டார்.
ம்.
அந்த லாயல்டி டு ஜெயலலிதா அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல இருந்து கிடையாது அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
ஆனா
அந்த அது எல்லாமே நிரந்தரம் இல்லை. அது பின்னாடி சூழல் மாறும்போது அவர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக, யார் அவரை அறிமுகப்படுத்தினாங்க, யார் அவங்க அவர் பேரை ரெக்கமெண்ட் பண்ணாங்கிறதெல்லாம் வேற விஷயம்.
ம். ம்.
பட் முடிவெடுத்தது ஜெயலலிதா தானே. ஜெயலலிதா எடுத்த முடிவின்படி ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார்.
இருந்திருக்கிறாரு. Yes sir.
அதனால யார் மூலமாக அறிமுகமானாங்கிறதுலாம் இருக்கட்டும், அது தனி. அந்த நபர்களுக்கு அவர் விசுவாசமாக இருந்தாரான்னு இந்த விசுவாசங்கிற பொருள்ல கேட்டா அது இன்னொரு கதை.
ம்.
ஆக எங்க திரும்பினாலும் அதிகாரத்தை சார்ந்து நிற்பதற்காக பல்வேறு அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள்ல ஒவ்வொருவரும் இருந்திருக்கிறார்கள்ங்கிறது தான் பொருள். அதற்கு போய் நம்பிக்கை, மன்னிப்பு, துரோகம் போன்ற பெரிய சொற்களை இந்த விளையாட்டுக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு கடந்து வந்துடலாம்.
ம். Okay sir. நேற்று ஒரு செய்தி குறித்து பேசியிருந்தோம் சார். ரயில் ஓட்டுநர்களை ராகுல் சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு. அது தொடர்பாகவும் பேசியிருக்கிறாரு. அவர்களுடைய அவல நிலையை நாடாளுமன்றத்துல நாங்க முன்வைப்போம், பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரயில் ஓட்டுநர்கள் கிட்ட பேசினதை ரயில்வே நிர்வாகமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ரயில்வே சங்கத்துக்காரனுங்க சங்கத்துக்காரங்க கிடையாது, வெளியில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்களை தான் அவர் சந்திச்சு பேசினாரு அப்படின்னு பேசினதுக்கும் ரயில்வே ஓட்டுநர்கள் சங்கமும் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ராகுல் தொடர்ச்சியாக இம்மாதிரியான தொழிலாளர்களை, மக்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இன்றைய தினம் மணிப்பூர் செல்வதாகவும் செய்திகள் என்பது வந்திருக்கு. அவருடைய இந்த தொடர் நகர்வுகளை எப்படி பாக்குறீங்க? பாஜகவிற்கு ஒரு போட்டியை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு தன்னை நகர்த்தி கொண்டு போகிறாரா ராகுல்?
அது நீங்க யாரிடம் பேசினார்? அவங்க வந்து உண்மையிலேயே ட்ரெயின் இப்ப ஓட்டிட்டு இருக்கிறவங்களா இல்லையா, தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களா இல்லையா ஆஹ் அப்படிங்கிறத விட அவங்க அவங்க ஓட்டுநர்களாக
ம். ம்.
இப்ப வேலையில இல்லைன்னா ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களா, இப்போது அந்த பணியில இருக்கக்கூடியவர்களுடைய சிக்கல்கள் என்னன்னு அறியாதவர்களா, அவங்க அகடமிக்கா நீங்களும் நானும் கேள்விப்பட்டதை பேசுற மாதிரி பேசக்கூடியவர்களா, இல்ல அந்த தொழில் தொடர்பாக அந்த துறையில் அவர்களுக்கு அனுபவம் இருக்கு, அனுபவம் பெற்றவர்களாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத வச்சு பார்க்கலாம்.
ம். அனுபவம்.
அவர் அவங்க சொன்னதாக அவர் சொல்றது பணி நேரம் வந்து கூடுதல் பணி நேரம், ஓய்வில் ஓய்வு ஓய்வே இல்லாம கூடுதல் பணி நேரத்துல ஓட்டுநர்கள் சிக்கல்ல இருக்கிறாங்க, நெருக்கடிக்குள்ள இருக்கிறாங்க ஓய்வில்லாத பணி அப்படிங்கிறது பல்வேறு திறன் குறைவுக்கு காரணமாக இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய காரணங்களும் இதுவும் இப்ப நடைமுறையில இருக்கா இல்லையா? அது இல்லை என்றால் பொய்யான தகவல்களை அவர்கள் ராகுலிடம் சொல்கிறார்கள், ராகுல் அதை கிளிப்பிள்ளைக்கு கிளிப்பிள்ளை சொல்வது போல திரும்ப சொல்கிறார்னு பொருளா அப்படின்னு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு ஒரு விஷயத்தை அணுகுவதற்கு பதிலாக
ம்.
விரல்கள் நிலவை சுட்டுகின்றன, முட்டாள் விரலை பார்க்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையை ஒருத்தர் அந்த பாருங்க அங்கெல்லாம் பிரச்சனையா இருக்கு, அதெல்லாம் சரி செய்யுங்க, இல்லைன்னா அது ஆபத்துல கொண்டு போய் முடியுது, பெரிய இழப்புல கொண்டு போய் முடியுதுன்னு ஒருத்தர் ஒரு இடத்த நோக்கி சுட்டி காட்டினார்னா உடனே வந்து சிக்கல் எங்க இருக்குன்னு அவர் காட்டுறாரோ அந்த பக்கத்தை பார்க்காம அந்த விரல் வந்து எவ்வளவு நீளம் இருக்கு, அது முழுமையானதா இருக்கா, மடங்கி இருக்குதா அப்படின்னு விரலை விமர்சனம் செய்வது அறிவுடைமை ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம். ம். ம்.
எந்த அடிப்படையும் இல்லாம ராகுல் காந்தியை குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இவங்க இந்த மாதிரி பேசுறாங்க.
ம்.
மணிப்பூருக்கு போறாரு, நேற்று அதை பற்றி பேசணும், இன்று மணிப்பூர் செல்கிறாருங்கிறதும் முக்கியமான செய்தி.
Yes sir.
இரண்டாவது முறையாக போகிறார்.
இதற்கு முன்பு தேர்தலுக்கு முன்பு ஒரு முறை போயிரு ஆ வரும்போது ஒரு முறை போயிருந்தாரு.
தேர்தல் தேர்தலுக்கு முன்னால் அந்த பிரச்சனை தீவிரமாக இருக்கும்போது போனாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஈஸ்ட் டு வெஸ்ட், கிழக்கிலிருந்து மேற்குக்கு நியாய பயணம் நியாய பயணம் போறது போது ஆரம்பிச்சாரு.
அங்கிருந்து தான் ஜோடோ யாத்திரையை ஆரம்பிச்சாரு. ஆ.
அதுக்கப்புறம் இப்பவும் போறாரு. தார்மீக ரீதியாக அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய ஆதரவை மீண்டும் மீண்டும் அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ம்.
சரியான சரியான முறையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்னு தான் பார்க்கணும்.
ம். இதை ஒட்டி சார் இறுதியான செய்தி நாடாளுமன்றம் தொடர்பானது. அ இங்க கணேஷ் அப்படிங்கிறவரும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதுவும்
அது விடுங்க, அவரை விட்டுருங்க.
இது என்னன்னா, நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்பான இதுதான். ஓம் பிர்லா சொல்லியிருக்கக்கூடிய கருத்து, நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் வந்திருக்கிறதுங்கிறது மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக அனுப்பியிருக்காங்க. நாடாளுமன்ற விவாதம் என்பது தெருச்சண்டை அல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் குறிப்பிட்டு சொன்னது அப்படிங்கிறது எதிர்கட்சி எம்பிக்களை பார்த்து இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அங்க வந்து ஆளும் கட்சிக்கு, அதாவது ஆளும் அரசுக்கு கோரிக்கைகள் வைப்பது, அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்புகள் தெரிவிப்பது என்பது தெருச்சண்டை அப்படின்னு அவர் குறிப்பிடுவதை எதை காட்டுது? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இதை நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்தே கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
Yes sir.
தெருச்சண்டைங்கிறது என்ன கேவலமான விஷயமா? அதுல இருந்து தெருச்சண்டையில் இறங்காத என்ன வானத்திலிருந்து குதித்தவர்களா நாடாளுமன்ற உறுப்பினர்கள்?
ம்.
அங்க நடக்கக்கூடிய விஷயத்த தெருச்சண்டையோட அந்த மீன் மார்க்கெட்னு தொலைக்காட்சி விவாதங்கள்ல சொல்றாங்கல்ல, அந்த அந்த மாதிரி பேசுபவர்களுக்கு பின்னால அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய உளவியல் என்ன?
சொல்றது. எஸ். எஸ், yes sir. ம்.
தெருவில் சண்டை போடுறவர்களிடத்துல ஏதேனும் ஒரு பக்கத்துல நியாயம் அல்லது அநியாயம் அப்படின்லாம் எதுவும் இருக்காதா?
அதெல்லாம் இவங்களுக்கு அது ஒரு விஷயமாவே இல்ல சார்.
இருக்காதா?
ஆ.
அல்லது தெருவில் நடக்கக்கூடியவர்கள் வந்து சுயநலத்தோடு தான் சண்டை போடுறாங்களா? பொது நியாயத்துக்காக தெருவில் இருக்கக்கூடியவங்க யாரும் எதற்காகவும் சண்டை போடுவதே இல்லையா?
ம்.
தெருச்சண்டை என்பதற்கு என்ன பொருள்? தெருச்சண்டையை இவங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க?
ம்.
எளிய மனிதர்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்தும் இழிவானவை அப்படிங்கிற புரிதல்ல இருந்து இந்த பெரிய மனிதர்கள் பேசுவது எப்படி?
ம்.
இப்படி பல்வேறு கேள்விகள் இதுக்குள்ள வருது.
ம். ஆஹா. எஸ்பெஷலி இவங்க பேசுறது எல்லாமே நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எதிர்க்கட்சிகள் மட்டும் நாடாளுமன்றம் சுமூகமாக நடைபெறுவதற்கு துணை புரியல, உதவி புரியலங்கிற டோன்லயே தான் எல்லாமே இருக்கு.
ஆஹ் அது அது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, ஆளும் தரப்பு சொல்வதை அப்படியே அடியொற்றி நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய மாற்று கருத்துக்களை இங்கே சொல்லாதீர்கள்னு சொல்லாம சொல்றதுதான் இதுக்கு பொருள்.
ம்.
நீங்க ஆளும் தரப்பு முன்வைக்கக்கூடியதுக்கு மாற்று கருத்துக்களை எதிர்கட்சிகள் முன்வைத்தாலே அது வந்து தெருச்சண்டை அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஆஹ் என்ன அவர்களுடைய ஜனநாயக உணர்வு எந்த லெவல்ல இருக்குங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது.
ம். ம். ஆ.
கபில் சிபல் சொல்லியிருக்கிறதும்
இதுக்கு பேசியிருக்காரு சார். எஸ். அதான் சொல்ல வந்தேன்.
கபில் சிபலும் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி நடக்குது, அது தெருச்சண்டையாகவே நீங்க கருதினாலும் அதுக்கெல்லாம் காரணம் வந்து நாங்க இல்ல, ஆளும் தரப்பு தான், எதிர்கட்சிகள் அதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
எதிர்கட்சியிலிருந்து பேசக்கூடியவர்களே பேசக்கூடிய பேச்சை, மல்லிகார்ஜுன கார்கே பேச்சையும் அங்க வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கிறீங்க, இங்கு ராகுல் காந்தி பேசுறதையும் அவை குறிப்பிலிருந்து நீக்கிறீங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, எவ்வளவு வேணாலும் நீக்கிட்டு போங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ம்.
அவங்க வந்து நாங்க பேசுறத பேசிட்டோம், மக்கள் நாடாளுமன்றத்துல மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி கொண்டு வரணுமோ என்ன பேசணுமோ அப்படிதான் பேசியிருக்கிறோம், ஏற்பதும் ஏற்காததும் உங்களுடைய இஷ்டம், விதிகளுக்கு உட்பட்டு தான் நாங்க பேசுறோம், நீங்க விதிகளுக்கு உட்படவில்லை என்று கருதினீர்கள் என்றால் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, என்ன வேணாலும் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் ராகுல் காந்தி சொல்றாரு.
ம்.
ஆமா, இவர் வந்து ராஜஸ்தான்ல திரும்ப தொகுதிக்கு போய் நன்றி தெரிவிக்க போகும்போது தன்னுடைய உயர்ந்த பதவியில தான் இருப்பதை வெளிப்படுத்தும் விதமாக மீதி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரையும் அல்லது ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு பேரையும்
ம்.
தெரு ரவுடிகள், தெருச்சண்டை போடுபவர்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்குள்ள கட்டமைக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாரா என்று தெரியல.
ம். ஆ இ
மகா கணபதி குழாயடி சண்டைன்னு சொல்றதையும் சேர்த்துக்கிறார். தெருச்சண்டைங்கிறது குழாயடி அப்படின்னு. குழாயடிங்கிறதுல இன்னும் டீப்பா ஒரு
போகுது சார்.
செக்ஸுவல் பயஸும் இருக்கு, பாலின வேறுபாடும் இருக்கு.
ம்.
ஏன்னா குழாயடியில பெரும்பாலும் தண்ணீர் பிடிக்கிற பொறுப்பு குடும்பத்துல பெண்களிடத்துல இருக்கு, பெண்கள் போடுகின்ற சண்டை அப்படின்ற மாதிரி ஒரு டோனும் அதோட சேர்ந்து வருது. குழாய் அடியில ரெண்டு பேர் கையிலேயே மடிச்சு கட்டிட்டு சண்டை போடுறது நமக்கு இமேஜாக வராது.
வராது.
தெருச்சண்டை, குழாயடி சண்டை, மீன் மார்க்கெட், இது எல்லாம் மீன் மார்க்கெட்டுல இருக்க வர மீன் மார்க்கெட்டுக்கு வரக்கூடியவர்கள் எல்லாருமே சண்டை போடுபவர்கள்னு பொருளா?
ம்.
ஆஹ் அதே மாதிரி அங்க எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சண்டை போடுகிறவர்கள்ங்கிற பொருளா? போட்டி நல்லது, சபாநாயகருக்கு தேர்தல் நடந்தது வந்து ஜனநாயகத்தினுடைய செழுமையை காட்டுகிறது அப்படின்னு சொல்றாருல்ல.
ம்.
அப்போ போட்டி ஜனநாயகத்துல மாற்று கருத்து முன்வைக்கப்படுவது நல்லதுன்னு தானே அர்த்தம். நீங்க டிவிஷன் கேட்டிருந்தா அது தெருச்சண்டை, டிவிஷன் கேட்காம குரல் வாய் வாக்கெடுப்போட முடிஞ்சு போச்சுன்னா அது நாகரிகமான சண்டை அப்படின்னு அர்த்தமா?
ம். எஸ்.
இந்த வேறொரு பண்பாடு இருக்கு, அதாவது உங்களுடைய கருத்தையே சொல்லாம ஒரு நிறுவனத்துக்குள்ள வேலை பார்க்குறவங்க அல்லது அரசியலுக்குள்ள மன்றங்களுக்குள்ள வேலை பார்க்கக்கூடியவங்க எது சொன்னாலும் அப்படியே சிரித்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், உங்களுடைய உணர்வுகளை வெளிக்காட்டவே கூடாது.
ம்.
ஆனா நீங்க சிரித்தவர்கள் வெளியில போய் அந்த ஆளை டிஸ்மிஸ் பண்றதுக்கு வேலை செய்யலாம், அங்க இல்லாம செய்வதற்கு வேலை செய்யலாம், அல்லது அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு பாதகமான செயலை செய்யலாம்.
ம்.
ஆனா அவரை நீங்க எதிர்த்து நீ செய்யறது தப்பு அப்படின்னு மட்டும் சொல்லிடவே கூடாது அப்படின்னு ஒரு பண்பாடை ஊக்குவிக்கிறார்கள்.
அப்படின்னு எந்த இடத்துலயும் ம். ம்.
மனம் முழுக்க வன்மமும் முகத்துல ஒரு முறுவலுமாக ஒரு பண்பாடும் பெரும் அளவுல நம் சமூகத்துல ஊக்குவிக்கப்படுது.
ம்.
அந்த மாதிரி ஒரு பண்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தெருவுல உணர்வு உணர்வை வெளிப்படுத்தி சண்டை போடுகிறவர்கள் வந்து மோசமானவர்களாகத்தான் தெரிவாங்க.
ம். ஆ. கிட்டத்தட்ட எல்லா செய்திகளும் பேசியிருக்கோம் நான் நம்புறேன் சார்.
பேசியிருக்கோம்.
ஆ, மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நேயர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த டிஸ்கஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிருங்க. இது இந்த விவாதம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. மீண்டும் நாளை காலை ManithaManitha நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி ராம்.